அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு காணும் பொங்கலுங்க. காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லுது குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ஒற்றுமையாக கூடி பொங்கல் வைக்கிறதாங்க காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கல் வந்து பொதுவாகவே வந்து இந்த பொங்கல் வந்து கன்னி பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி தினத்தில் வந்து காணுப்பிடி நோன்பு அப்படிங்கிறத வந்து பெண்கள் கடைபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து அந்த பொங்கப்பானையில் கட்டியிருக்க மஞ்சக்கிழங்கு எடுத்து வயசில் மூத்த ஒரு அஞ்சு சுமங்கலிகளிடம் கொடுத்து ஆசி வாங்கி ஆசீர் பெற்றுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை கல்லில் நல்லா உரசி தங்கள் பா அவங்க பாதத்துலேயும் முகத்துலேயும் பூசிக்கொள்வாங்க. அப்படின்னா இந்த இந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த நாளில் செஞ்சு கொள்வாங்க. அந்த கன்னி பொங்கல்னு இந்த இதை சொல்கிறோம். ஏன்னா இது கல்யாணம் கழியாத ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவங்களும் இந்த இதை வந்து இந்த பொங்கலை வழிபாடு செய்வாங்க. எப்படின்னா கல்யாணம் கழியாத இளம் வயது பெண்கள் எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு தாம்பூலத்தில் எடுத்து அதில் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சுட்டு கரும்பு துண்டு, க கற்கண்டு, பூ, பச்சரிசி, சர்க்கரை, வாழைப்பழம் இந்த எல்லாம் எடுத்துட்டு கிராமப்புறத்துலலாம் இந்த பாட்டு பாடி ஊரில் ஆற்றங்கரையோ ஏரிக்கரையோ ஏதோ எதுலையனாலும் அதில் ஒரு இடத்துல வந்து கற்பூரத்தை ஏற்றி கடவுளை வழிபாடு செய்து சீக்கிரமாக திருமணம் நடக்கட்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்வாங்க. பொதுவாக இந்த காணுப்பிடி பொங்கல் நாளில் வந்து உடன் பிறந்த சகோதரருக்கு நல்ல வளமும் வளமாக வாழ சகோதரிகள் செய்யும் நோன்பு இது. அதாவது வந்து ரெண்டு வாழை இலையை எடுத்து அதை வந்து கிழக்கு முகமாக ஆற்றங்கரையிலையோ அல்லது வீட்டு மொட்டை மாடியிலையோ நல்லா கோலமிட்டுட்டு அது மேலே போ விரிப்பாங்க. விரிச்சிட்டு அதில் அஞ்சு வகை சாதம் செய்வாங்க. அதாவது என்னென்ன சாதம்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி தூவி மஞ்சள் சாதம், குங்குமம் கலந்த சிவப்பு சாதம், வெள்ளை பால் சாதம், பின்ன வந்து வெல்லம் சேர்ந்த சர்க்கரை பொங்கல், தயிர் சேர்ந்த தயிர் சாதம். இந்த அஞ்சு வகை சாதத்தையும் எடுத்து ஒவ்வொன்றிலையும் அஞ்சு பிடி இல்லைன்னா ஏழு பிடி எடுத்து அந்த இலைக்கு மேலே வரிசையாக வச்சுட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க. காக்கா பிடி வச்சேன், காணுப்பிடி வச்சேன், காக்காவுக்கு எல்லாம் கல்யாணம், கண்டவருக்கெல்லாம் சந்தோஷம் அப்படின்னு கூறி உடன் பிற அதாவது கூட பிறந்தவங்களுக்கு நலனுக்காக வழிபடுற நாள் கூட பிறந்த சகோதரர்கள் வந்து என்னாலும் குறைவில்லாமல் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தீபமேற்றி ஆராத்தி கரைச்சி வழிபாடு ஆராத்தி கரைச்சி ஆற்றில் விடுவாங்க. மா சாயந்தரம் ஆகும்போது உடன் பிறந்தவர் வந்துட்டு ஆசீர்வதிப்பதற்காக அவங்க வீட்டுக்கு போவாங்க. அங்கே வந்து குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள்ட்டையும் கூட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. எல்லோரும் கூட பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு குடும்பமாக வெளியில் எங்கேயாவது சென்று நல்லா சந்தோஷமாக நம்ம அன்னத்தை பொழுதை க கழிச்சுக்கிடுவாங்க. காணிப்பிடி வைத்த பெண்கள் யாருமே இரவு வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த பண்டிகைக்கு பெண்களுக்கு வந்து அந்த சகோதரிக்கு வந்து துணியாவோ பணமாவோ பிறந்த வீட்டிலேருந்து சீர் வரும். அந்த நாளை ரொம்ப சிறப்பாக வீடே ரொம்ப குதூகலமாக கொண்டாடுவாங்க. மொத்தத்தில் இந்த காணும் பொங்கல்ங்கிறது குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ஒன்று கூடி, அதாவது அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, அப்பா, அம்மா எல்லாருமே ஒன்று கூடி நடத்துகிற பொங்கலுங்க. இந்த பொங்கலில் வந்து ரொம்ப சிறப்பு என்னென்னா, நம்ம சகோதரர்கள்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுறதும், அவங்க நமக்கு கொண்டு வந்து சீர் கொண்டு வந்து கொடுக்குறதும், இதுதாங்க இதில் ரொம்ப விசேஷ விசேஷமானது. இந்த பொங்கல் வழிபாடு செய்யும்போது இப்போ சீர் கொடுக்குற சகோதரனும் நல்ல நிலைமையில இருப்பாங்க. நமக்கு வந்து இது சகோதரனுக்காக வேண்டுற இந்த பெண்களும் சகோதரிகளும் நல்ல நிலைமையில இருப்பாங்க. ஏன்னா இந்த இவங்க வந்து மனசார வேண்டி ஆற்றங்கரையில் வந்து, ஆற்றங்கரைங்கும்போது பொதுவாகவே வந்து அது கங்கையுண்டை இது போல் தண்ணிங்கிறது. அந்த ஆற்றங்கரையில் ஒரு பொங்கல் செஞ்சு நம்ம வழிபாடு செய்யும்போது அது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த பொங்கலை வழிபாடு செஞ்சு எல்லா சகோதர சகோதரிகளும் அவங்க சகல சௌபாக்கியத்தோடு இருக்கட்டும்னு நானும் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாத்திரம் இல்லை, இந்த நாளில் தான் பொதுவாக வந்து நிறைய வந்து அதாவது உரி அடிக்கிறது, ஜல்லிக்கட்டு, பட்டிமன்றம், இதெல்லாம் சாகசமும் இந்த நாளில் நடைபெறும். இந்த கன்னி பொங்கல் இன்னும் சொல்லுவாங்க, இதை காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த நாளில் பெண்கள் வந்து நோன்பு எடுத்து, அதாவது விரதம் இருந்து இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு வழிபாடு செய்யும்போது நமக்கு சகல வித நன்மைகளும் கிடைக்கும். நம்ம கூட பிறந்தவங்களுக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். நானும் உங்களுக்காக இறைவனை வேண்டிக் கொள்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.